ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ எங்கே விசிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் திருவந்திபுரத்துக்கு வந்திருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா சின்ன திருப்பதின்னு சொல்லிட்டு எல்லாராலும் சொல்லப்படுகிறது. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். இப்போ தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் விசிட்டே பண்ணியிருக்கோம். என்ட்ரன்ஸை பாருங்கள், என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே உள்ளே போவாங்க. உள்ளே போனாக்கா நம்ம மூலஸ்தானத்துக்கு போகிற வழி, அதுலேருந்து அப்படியே பெயிண்டிங்னா பாருங்கள், பெயிண்டிங்னா சூப்பராக இருக்குது, ட்ராயிங்னா சூப்பராக இருக்குது. அப்படியே மேலே போனால் கல்யாண மண்டபம், கல்யாணம் பண்ணுற இடம் ஃபுல்லாகவே எல்லாமே இந்த படிக்கட்டு வழியாக தான் போகணும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கற்பூரம், வேண்டுதல் சாமான் எல்லாமே பண்ணி ஏற்றுற இடம் தான். வேறு எங்கேயும் ஏற்ற முடியாது. அப்படியே உள்ளே போவாங்க பாருங்கள். இந்த க்யூவை பாருங்கள். அதுவும் இந்த சனிக்கிழமையெல்லாம் வந்துட்டுனா க்யூ எங்கேயோ போய் நிற்கும். அப்படியே இந்த க்யூவை மட்டும் பார்த்துனா எவ்வளோ தூரம் போகுது. அப்படியே பார்த்திங்கன்னா லட்சுமி தாயார், லட்சுமி தாயார் பாருங்கள். பாருங்கள், சொன்னால அப்படியே எவ்வளோ க்யூ இருக்குது பாருங்கள். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனோடனே நம்ம சுற்றி வந்தாலே தெரியும், எல்லா சன்னதியும் போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ராமர் கோயில். ராமர்னா சொல்லவே தேவையில்ல, ராமர் கோயில் பார்த்துருக்கோம் பாருங்கள். இங்கே எதுக்கு விசிட் பண்ணியிருக்கோன்னு இது வரையும் நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. இங்கே விசிட் பண்ணது முக்கியமான காரணம் என்னன்னா, என் பையனுக்கு ஒரு வேண்டுதல், அதாவது எடைக்கு எடைக்கு காசு போடுறேன்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தோம். அதை நிறைவேற்றுறதுக்கு தான் இங்கே விசிட் பண்ணியிருக்கோம். என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேக் வியூனா நல்லாயிருக்கும். விசிட் பண்ணுறதுக்கு நல்ல கோயில் வந்து பார்க்கலாம். அப்படியே பாருங்கள், இது பேக் சைடு கோயில் கோபுரம்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். மணி மண்டபம் வேறு இருக்குது பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு, இது பேக் சைட்லேருந்து ரிவர் ஒன்று ஓடுது. ரிவரை பாருங்கள், எவ்வளோ பெரிய ரிவர் பாருங்கள். ரிவர் சூப்பராக இருக்குது. இந்த பறவைனா பறக்குது. அப்படியே ரிவரை பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. ஆனால் ரிவருக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுப்பணை போட்டு வச்சுருக்காங்க.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.